சமயம்.
ரெடியா? மாடு வருவாங்களா? Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை துரை பிரதர்ஸ் இந்திய ராணுவம், சுதாகர் பிரதர்ஸ் இந்திய ராணுவம் சார்பாக
மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு, சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
எட்டாம் நம்பர் இங்க வாங்க போய். எட்டாம் நம்பர் மட்டும் வாங்க, மத்தால விளையாடுங்க.
சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை துரை பிரதர்ஸ் இந்திய ராணுவம், சுதாகர் பிரதர்ஸ் இந்திய ராணுவம் சார்பாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்று ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட வீரர்கள் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கௌரி பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. அப்ப இந்த முன்னாடி சொல்லுங்க, மேல வந்து விட்டுவாங்க. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா, அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் என்றாலே எந்த அழகர் மலையான் புகழ் ஓங்கிடா, அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த வீர மரத்தி வேலு நாச்சியார் புகழ் ஓங்கிடா, நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பெண்கள் குலவையில் காலை சதிராடும், ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்ப தயவு செய்து மாடு தப்பி விளையாடாதீங்க, சரிங்களா? என்னடா சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. சார், இந்த காவல்துறை இந்த சாப்பாடு போடுற இடத்துக்கு ஒரு ரெண்டு பேர் போங்க சார். காவல்துறை வந்து இந்த வீட்டுக்கு போங்க, சாப்பிடுறதுக்கு விருந்து நடந்துகிட்டு இருக்கான். வந்திருக்கின்ற
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டிய வரது காலை
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவ கௌரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த முத்து பாண்டியவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சந்தன கருப்பு துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை துரை பிரதர்ஸ் இந்திய ராணுவம் சுதாகர் பிரதர்ஸ் இந்திய ராணுவம் சார்பாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை துறை பிரதர் சிந்தியன் ராணுவம், சுதாகர் பிரதர் சிந்தியன் ராணுவம், கார்வேந்தன் இந்தியன் ராணுவம் சார்பாக மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தான காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஏய் தம்பி,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒன்பது நண்பர்களா?
சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தான காலை.
அந்த காளையினை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்த
சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ அப்போ மாட்டுக்கார உட்காரட்டு போ.
அண்ணே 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 உட்காந்து
அப்போ மாட்டுக்காரங்க உட்காரட்டும். அப்போ மாட்டுக்காரங்க உட்காரட்டும் போ. மாட்டுக்காரங்க வந்தாதீங்க. அப்போ மாட்டுக்காரங்க உட்காரட்டும். மாட்டுக்காரங்க வெளியேற்றாதீங்க.
அண்ணே, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க அண்ணே, மாடு இங்கிட்டு வாங்க அண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்க அண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே.
மாட்டுக்காரங்க உட்காருங்க, உட்காருங்க. ஏய் உட்காரா. கைதட்டுகள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேதியா, ஐயன் வளர்த்த காளையா, இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
ஊப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்த்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த மேமங்களம் சீமையிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மணப்பட்டி முத்து பாண்டி அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடமா.
கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது முத்தான காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கம்பு கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரகின் சூடு கண்டு ஒதுங்காது, செயலொன்று பெயராக பெயரொன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, உடல் சத்தும் சற்றும் தோயாமல் சுற்ற ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது முத்தான காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை தம்பி
எவ்வளவு வேணாலும் மாட்டுக்களை முட்டிக்கங்க, எம்டி மட்டும் முட்டிடக்கூடாது.
தம்பி எம்டியா முட்டக்கூடாது தம்பி, சொல்லிட்டா கூப்பிட்டு சொல்லிட்டா எம்டி முட்டை முட்டக்கூடாது. பாருங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா துரை பிரதர்ஸ் இந்திய ராணுவம், சுதாகர் பிரதர்ஸ் இந்திய ராணுவம், திரு கார்வேந்தன் பிரதர்ஸ் இந்திய ராணுவம் சார்பாக
மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தான காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த பூமிக்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறந்த மாடுபிடி வீரர்களா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துருவா. கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா நாட்டரசன் கோட்டையின் அருகாமையில் உள்ள கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மணப்பட்டிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிடா மணப்பட்டி முத்து பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறந்த மாடுபிடி வீரர்களா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
டேய் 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 வெற்றி, டேய் வெற்றி, என்னடா டேய் வெற்றி.
தம்பி நவீன, இது ஓவர் நவீன.